ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள். செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுடைய ராசியாதிபதி சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து வக்ரகதியில் அவர் இருக்கார். அமர்ந்து இந்த மாதம் தொடங்குது. அவருடைய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியான சந்திர பகவான் இருக்கார். இந்த நிலையிலிருந்து இந்த மாதம் தொடங்குது. மனம் ஒரு நிலையற்ற தன்மையிலேயே வந்து இருக்கும். ஒரு குழப்பமான ஒரு மனோநிலையே இருக்கும். ரெண்டாவது, செய்யக்கூடிய வேலையிலையும் இதே நிலை வந்து எதிரொலிக்கும். ஒரு குழப்பம் இருக்கும். வேலையில் பிரச்சனை இருக்கும். அன்றாட செலவினங்கள்னு சொல்லக்கூடிய சிறு செலவினங்கள், சின்னதாக வந்து இருக்கக்கூடிய காசு பணத்தில் கூட வந்து ஒரு குழப்பம் இருக்கும். காசு தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறத தாண்டி நம்ம பையில் வச்சுருந்த பணமே வந்து ஐம்பது ரூபா வச்சுருந்தோமா, நூறுரூவா வச்சுருந்தோமா, ஆயரூபா வச்சுருந்தோமா, ஐயாயிரரூபா வச்சுருந்தோமா, பணம் குறையிற மாதிரி தெரியுது இப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து மனசில் வந்து ஒரு குழப்பம் இருக்கும். அன்றாட செலவில் நம்ம பஸ்ஸில் போனால் நூறுரூவா கொடுத்தோம், மீதி சில்லறை வாங்கினோமா, ஏதாவது ஒரு சின்னதாக வந்து இது மாதிரி ஒரு தடுமாற்றமான ஒரு சூழலே இருக்கும். இது எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்துலையும் பிரதிபலிக்க தான் செய்யும். அப்போ இதே மாதிரி இடத்துல வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ தெளிவாக இருக்கணும் அப்படின்னா சரியான முறையில் வந்து நம்ம வந்து பணம் எடுக்கும் போதோ வைக்கும்போதோ ஒரு முறைக்கு இருமுறை நம்ம மனசை வந்து நம்ம நூறுரூவா எடுத்துருக்குறோம், நூறுரூவா எடுத்துருக்குறோம், பையில் நூறுரூவா இருக்குது, மீதி சில்லறையை வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு முறைக்கு இருமுறை மனப்பாடம் பண்ணணும். <laughs> வேறெல்லாம் ஒன்றும் அங்கே இது கிடையாது. நம்ம வந்து குழப்பமான மனநிலை அப்படின்னா அதில் வந்து நம்ம கவனம் செலுத்த முடியாத கவனம் சிதறுது, அதுதான் காரணம். அப்போ கவன சிதறல் இல்லாமல் நாம் நம்முடைய அன்றாட வேலைகளையும் அன்றாடம் பயன்படுத்தும் காசு பணம், நம்ம கையாளக்கூடிய செல்வ வளங்களை, காசை, பணத்தை வந்து சரியாக வந்து நம்ம வந்து மன சிதறல் இல்லாமல் போகக்குள்ள இந்த நிலை வந்து கண்டிப்பாக இருக்காது. இதே சொன்னது தான் வேலையிலையும் இதே தான். ஒருமை ஒரு மன ஒரு மனதோடு இருக்கணும், ஒரு நிலைப்பட்ட ஒரு மனத்தோடு இருக்கணும். மன சிதறல் இருக்கக்கூடாது, எண்ணம் சிதறல் கூடாது. இந்த சிதறல் இல்லாமல் இருக்கக்கூட நல்லா எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது.
ஏழரை சனி காலமும் இருக்குது இல்லையா? அப்போ என்னதான் ராசியாதிபதியாக அவர் இருந்தால் கூட அவர் தரக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் கொடுத்து தான் தீர்வார். அப்போ ஏழரை சனி வந்து இந்த காலத்தில் பாதிக்குமா அப்படின்னா, இப்போ பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து குறைவாக தான் இருக்கும், பாதிக்காது பெருசாக. ஏன்னா வக்ரத்தில் இருக்கார் அப்படிங்கிறதால ஏழரை சனி வந்து பெருசாக பாதிக்காது. இருப்பினும் நம்ம வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது வந்து நல்லது அப்படிங்கிறது தான். நம்மளுடைய சேமிப்போ பிற வகையில் வரக்கூடிய செல்வங்கள், பணம், இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக வரக்கூடிய வாய்ப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். ஒரு சில பேர் வந்து பெருசாக அதை வந்து எதிர்பார்ப்போட இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து இருக்கும். செய்யும் செயல்கள், அந்த செயலில் வந்து ஒரு போராட்டம் நிறைந்திருக்கும். நம்ம ஒன்று செய்யணும்னு நினைப்போம், அந்த நினைச்ச உடனே வந்து அதை செய்யறதுக்கோ அல்லது வந்து வேறு எந்த வழியில நம்ம எப்படி ஈடுபட்டாலும் அதில் வந்து ஒரு போராட்ட விஷயம் இருக்கும். ரொம்ப வேகமாக முயற்சி செய்வோம். இதே போல் அமைப்பெல்லாம் இருக்கும். எண்ணம் வேகமாக செயல்படும். நாளைக்கு அதை செஞ்சோன்னா இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து எதை செஞ்சணும்னு சொல்லிட்டு நிறையா வந்து போராட்டம் இருக்கும். போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாலே சரி தப்பு அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வந்துடும். சரியாக தான் போகிறோமா, சரியாக போகலையோ, நம்ம செஞ்சது கரெக்டு தானா தப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை எடுப்பதற்கும் ஒரு சங்கடம் வந்துடும். ஏற்கனவே வந்து சந்திரன் வந்து ராசியில ராசியிலே இருக்கார். இப்படி தான் மாதம் ஆரம்பிக்குது. அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். பேசுகிற பேச்சு வந்து கொஞ்சம் நிதானித்து பேச வேண்டிய இடம் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கார். அப்போ குடும்பத்தை வந்து பெருசாக வந்து அது வந்து சங்கடத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதிகப்படியான தேவைகள், காசு தேவை, பண தேவை, பொருள் தேவை, குடும்பம் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்ப்போடு இருக்கிறது, குடும்பமே பெருசாக மாறுறது, இதை போன்ற அமைப்பெல்லாம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து புதிய உறுப்பினர்கள் வந்து சேர்றது, தேவைகள் அதிகமாகிறது, இதே போல் வந்து வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எந்த நிலையில் எடுத்தாலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து மேன்மை தரக்கூடிய அதே நேரத்தில் சிறிது சங்கடத்தையும் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். சந்தோஷம், சந்துஷ்டி இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. வீடு, மனை, வாசல், வண்டி வாகனங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த விதமான சங்கடங்களும் அதனால் இல்லை. அம்மா, அம்மா வழி உறவுகளும் நம்மளுக்கு வந்து ஆதரவாக இருக்காங்க. நம்மளுடைய சுகத்திற்கும் சுக மேன்மைக்கும் அவங்கெல்லாம் வந்து பாடுபடுவாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு மனத்தை வந்து அவங்க கொடுப்பாங்க. அவங்க இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஆறுதலை நம்மளுக்கு தரும்.
அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடுத்த வேலையில் செய்கிறதுக்கோ அடுத்த வேலையில் ஈடுபடுறதுக்கான ஒரு மேன்மையான ஒரு விஷயமாக அதை எடுத்துக்கலாம். ஒரு நம்பிக்கை தானே, அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, பெரிய தைரியம், தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு அளவில் வந்து அதெல்லாம் வந்து இருக்கும். அதிகமான எதிர்பார்ப்பு மட்டும் குறைச்சிக்கிறது வந்து நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுவும் நிலம், இளைய சகோதரர் சகோதரி வழியில் அப்படிங்கிறதும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து அதில் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பும் இருக்கும். பாதி பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் எடுத்துக்கணும். ஒரு விஷயம் வருதுன்னா அதனால் கொஞ்சம் சங்கடமும் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மாமனார் வாழ்க்கை துணை வழி குடும்பத்தார் மூலியமாக பண வருவாய் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ஒரு பேருக்கு வரும். மனப்போராட்டம் இல்லாமல் மன சஞ்சலம் இல்லாமல் தெளிந்து ஒரு நிலையில் இருக்கக்குள்ள நம்முடைய வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பதவி உயர்வுலாம் கூட கிடைக்கும். அதனால தான் சொன்னேன், எல்லாத்துலேயும் வந்து ஒரு குழப்பமான மனநிலையே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி உயர்வுலாம் ஒரு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். பதவி உயர்வு வந்துடுச்சு அப்படின்னாலே வந்து பொருளாதாரமும் உயரக்கூடிய நிலை இருக்கும். அப்போ இதை எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சரியான முறையில் கொண்டு போகணும் அப்படின்னா நம்முடைய எண்ணத்தை மனசை வந்து சிதற விடாமல் நம்ம வந்து ஒருநிலைப்படுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் யோகா தியானம் பண்ணுறதுக்கான அமைப்பை வந்து ஏற்படுத்திக்கோங்க. குழந்தைகள் அவர்களுடைய வழியில் நமக்கு வந்து இரண்டும் கலந்த வகையிலே தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அவங்களுடைய குழந்தைகள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பெல்லாம் நிறையா பேருக்கு வந்து இருக்கும். அதே போல் அமைப்பு இருக்கும்போது அது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தானே. ஒரு அதிகப்படியான வருவாய், செலவினங்கள் குறைந்து வருவாய் இப்போது கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படுது. அப்போ வந்து ஒரு அதிர்ஷ்டம், அது வந்து ஒரு பணத்தை வந்து செல்வத்தை நம்மளுக்கு தேடி வர்றது. அதே சிறிய வயதாக இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய கல்விக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு இருக்கும். அதனால் வந்து சிறிது சங்கடங்கள் வரும். அப்போ வந்து இது சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பொது பலன் தான். இதெல்லாம் வந்து எப்படி மாறுபட்டு நடக்கும்? அப்போ வந்து ஒரு குழந்தையால் நமக்கு வந்து ஒரு ஆதாயம் இருக்குது, இன்னொரு வகையில் குழந்தையால் நமக்கு வந்து செலவுகளும் இருக்குது, சங்கடங்களும் இருக்குது. அப்படிங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து மாறுபடும். சின்ன வயசாகவே இருக்கிறீங்க, ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை பிறப்புக்கான ஒரு செலவினங்கள் இருக்குது. இப்போ படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அந்த படிப்பு நல்ல வளர்ந்த வயதான மகன் மகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறது. அப்போ இந்த இடத்த வந்து நம்ம வந்து இப்படி தான் எடுத்துக்கணும். அந்த இடத்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து அது பலன் தரும். அதை அந்த குழந்தைகளால் நமக்கு வந்து ஆதாயமான போக்கா, அந்த குழந்தைகளால் ஒரு சுப செலவுகளா அல்லது வந்து நாம் எதிர்பார்க்காத வீண் செலவுகளா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்போ அந்த குழந்தையுடைய வயது, நம்முடைய வயது இதை பொறுத்து மாறுபட்டு நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மனம் புத்தி தடுமாறக்கூடியது, பதற்றம் ஏற்படக்கூடியது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும். எழுத்துப்பூர்வமாக நம்ம வந்து செய்யக்கூடிய வேலைகள் இதெல்லாம் வந்து இருக்கிறீங்கன்னா இங்கே இதெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையோடு வந்து நம்ம அணுகணும். தொலைத்தொடர்பு யார்கிட்டயாச்சும் ஒருத்தர் நம்ம பேசுகிறோம், நம்ம வந்து ஒரு கடிதம் எழுதுகிறோம், இல்லை வந்து ஒரு டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறோம், இதே மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவுகள் இதை போன்ற இடத்தெல்லாம் வந்து அவங்களோட தன்னிலை தன்னிறைவு, அவங்க வந்து தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து அவங்க இயங்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். அதனால் வந்து வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள், சிறு மோதல்கள், சஞ்சலம், சங்கடம் இதை போன்ற அமைப்பெல்லாம் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் இவங்களோட அதிகப்படியான கருத்து வேற்றுமைகளால் நாம் வந்து பிரியக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மிக புத்திசாலித்தனமாக இருக்கும். அப்போ அந்த புத்திசாலித்தனமாக செயல்படுறோம், அவங்க நம்ம வந்து கொஞ்சம் மன சங்கடமாக சஞ்சலத்துடன் இருக்கிறோம் அப்படிங்குள்ள அந்த புத்திசாலித்தனம் வந்து ரொம்ப பெருசாக வந்து அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. நம்ம வந்து இன்னும் குழம்பி விடுவோம், என்ன இவங்க இப்படி போய் நடத்து நடந்துக்கிறாங்க திடீர்னு, ஏன் இது மாதிரி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கட்டுப்படக்கூடிய நிலை, அவங்கள அவங்க கட்டுப்படுத்த நிலையை கூட அவங்க வந்து நம்மளை கட்டுப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டம்லாம் நம்மளுக்கு வந்துடும். அவர்களுக்கு கீழ்ப்படியக்கூடிய நிலையாக மாறக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து நிறையா கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதுவும் இளைய சகோதர சகோதரி வழிகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளால் இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அப்போ இத்தனை வகையிலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதிகப்படியான மன இறுக்கம், மன சஞ்சலம், குழப்பம் இதுதான் வந்து இதற்கு வந்து மூல காரணமாக இந்த மாதத்தில் வந்து அமையறதுக்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு. அப்போ மனக்குழப்பம் இல்லாத ஒரு தெளிந்த நிலையை நாம் எப்போதும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய விஷயமா நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ தெளிந்த மனமாக எப்படி இருக்க முடியும்? அந்த தெளிவை பெறுவதற்கான ஒரு செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, எதையும் பெரிதாக எதிர்பார்ப்பு இல்லாமல் எப்பொழுதும் ஆழ்ந்த ஒரு சிந்தித்து செயல்படணும். பெருசாக வந்து பதட்டம் குறையணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தியானம், நேரம் தவறாமை.
நேரம் தவறாமை, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத எந்த முடிவும் எடுக்காமல் அன்றன்றைய வேலைக்கு அன்னன்னைக்கே செய்யணும். மந்தத்தனம், சோம்பேறித்தனம் இல்லாமல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நம்மளுடைய வேலையை வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணணும், பட்டியலிட்டுக்கணும். ஆறு மணிக்கு இதை பண்ணணும், ஏழு மணிக்கு இப்படி பண்ணலாம், இப்படி இப்படி வந்து கரெக்டாக வச்சுக்கணும். ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா எப்பொழுதும் ஏழு மணிக்கு நம்ம வீட்டை விட்டு புறப்படுவோம் அப்படின்னா ஆறரை மணிக்கே புறப்படுறதுக்கான ஒரு ஆயத்தமாக என்ன, நீங்கள் ஆறரை மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டுடணும். அப்படி நம்ம வந்து சிறிது அனைத்து வேலைகளையும் முன்னாலேயே அட்வான்ஸாக நம்ம முடிக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த குழப்பம் வந்து ஃபஸ்ட்டு வந்து குறையும். அப்போ வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல், சோம்பல் இல்லாமல், சோம்பேறிங்கிறது அப்புறமா பார்த்துக்கலாங்கிறது ஒரு சோம்பல், அலட்சியம் இல்லாமல் அனைத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் தரும்போது இந்த மனக்குழப்பம் குறைவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். சிறிது முன்னதாகவே எழுந்து நம்முடைய காலை அன்றாட வேலையை ஆரம்பிக்கும் போது இந்த சங்கடங்களும் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இதுதான் உங்களுக்கு பலனாக சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ சங்கடங்கள் வருது, அந்த சங்கடத்தை வந்து எப்படி நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம கடைபிடிக்கும் பொழுது இந்த சங்கடங்கள் குறைவதற்கான அமைப்பு நிறையா இருக்குது. அம்மனை வழிபடுங்கள். பெண் தெய்வங்களை நீங்கள் வழிபடும்போது இந்த மனக்குழப்பம் சிறிது குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பம் நீங்கி வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு வெ செல்வதற்கும் வெற்றி பெறுவதற்குமான ஒரு மாதமாகவே இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதே போல் எடுத்துகிட்டு போகும்போது அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது உங்களுடைய சுகம் மேலும் மேலும் மேன்மை பெறும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.